தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்பானி அவர்களினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை தகர்ப்போம் என்று Pakistan ராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். என்னடா, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக, இந்திய ராணுவத்துக்கு எதிராகத்தானே ஒரு நாட்டு ராணுவம் பேசுவாங்க. இப்ப Pakistan இருக்குன்னா நாங்க இந்தியாவை அழிப்போம், இந்திய ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், இப்படித்தானே பேசுவாங்க. இது என்ன வழக்கத்துக்கு மாறாக அம்பானி அவர்களினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை நாங்கள் தகர்ப்போம், அம்பானி, அதானி, இந்தியா இந்தியாவினுடைய தொழிலதிபர்கள் டாடா குழுமம், இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களையும் தொழில் நிறுவனங்களையும் குறிவைத்து Pakistan தாக்குதல் நடத்துவோம்னு சொல்றாங்களே, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். அப்ப இந்த மாதிரி Pakistan பேசுவதற்கான பின்னணியே அமெரிக்கா தாங்க. First point America. ஏன்னா அமெரிக்காவோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சிதைக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை காலி பண்ணணும், தொழில் நிறுவனங்களை காலி பண்ணணும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் சிதையும். அதை தான் வந்து அமெரிக்கா விரும்புது. இப்ப அமெரிக்காவினுடைய முதுகெலும்பே என்னன்னா அமெரிக்காவினுடைய தொழில் நிறுவனங்கள் தான். அது ஆப்பிளா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், இல்ல மெட்டாவா இருக்கட்டும், இன்னும் பல தொழில் நிறுவனங்கள் இருக்கு. அமெரிக்கா என்பது தொழில் நிறுவனங்களை நம்பிதான் இருக்கு. அதே மாதிரி உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளோட பொருளாதாரம் என்பது அந்த நாட்டினுடைய உள்நாட்டு நிறுவனங்கள், அந்த நாட்டுக்கு சொந்தமான நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிறுவனங்கள் தான் வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு வச்சுக்கலாம். விவசாய முதுகெலும்பு அப்படிங்கிறது காமன், இந்தியாவை பொறுத்தவரை விவசாய முதுகு அது வந்து காமன். ஆனா தொழில் நிறுவனங்கள் அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ள வரி செலுத்தக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அது வந்து மிக முக்கியம். ஏன்னா பொதுமக்களை விட அதிக அளவு வரி செலுத்துவது யாரு அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த தொழில் நிறுவனங்கள். இவங்க மூலமாக இந்திய அரசாங்கத்துக்கு நிறைய லாபம் கிடைக்குது. இந்தியாவினுடைய பொருளாதாரமும் வந்து சிறு சீரும் சிறப்புமா இருக்கும். இது வந்து எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். நாளைக்கு இங்கிலாந்து, பிரான்ஸ் எங்க வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்தந்த நாட்டினுடைய தொழில் நிறுவனங்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. எந்த அளவிற்கு விவசாய வளர்ச்சி முக்கியமோ அதே அளவுக்கு தொழில் வளர்ச்சியும் முக்கியம். அப்போ இந்தியாவை சேர்ந்த தொழில் நிறுவனங்களை குறிவைப்போம், தாக்குதல் நடத்துவோம் அதன் மீது அப்படின்னு Pakistan சொல்லுதுன்னா, அமெரிக்காவினுடைய உத்தரவின் பெயரில், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் உத்தரவின் பெயரில் தான் Pakistan ஓட ராணுவ தளபதி ஆசிப் முனீர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இந்த ஆள் வந்து எங்க சோறு போட்டாலும் போயிடுவான் போல இருக்கு. சோ Pakistan என்ற ஒரு மண் குதிரையை நம்பி தற்பொழுது, மன்னிக்கணும், அமெரிக்கா என்ற ஒரு மண் குதிரையை நம்பி Pakistan தற்பொழுது ஒரு பெரிய வலையில மாட்ட போறாங்க. Pakistan என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அமெரிக்கா வந்து நமக்கு முழு நேரமும் ஆதரவு கொடுப்பாங்க, கடைசி வரைக்கும் அவங்க நம்ம பக்கமே இருப்பாங்க அப்படின்னு Pakistan காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அது அமெரிக்கா என்பது ஒரு மண் குதிரை அப்படிங்கிறது தெரியல இவனுக்கு. அது மேல ஏறி இவன் இப்ப சவாரி செய்ய போறான்.
இப்போ அமெரிக்கா நமக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல Pakistan நம்ம மேல தாக்குதல் நடத்தினா அப்படின்னா இந்தியா மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும். ரெண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ள மொத்த Pakistan ஐயும் காலி பண்ணிடுவாங்க இந்தியா. ஆனா அமெரிக்கா வரவே வராது. நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை Pakistan இந்தியா மேல தாக்குதல் நடத்தினா பதிலுக்கு இந்தியா Pakistan மேல தாக்குதல் நடத்தும். அந்த நேரத்தில் Pakistan கதறுவான். ஆனா அமெரிக்கா உள்ள வராது. அமெரிக்கா நின்னு வேடிக்கை பார்ப்பான், அவ்வளவுதான். இது தெரியாம Pakistan காரன் கம்பு சுத்திக்கிட்டு இருக்கான் இங்க நம்ம முன்னாடி. அமெரிக்காவை நம்பி கம்பு சுத்தி சுத்திட்டு இருக்கான். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போ இந்த தொழில் நிறுவனங்களை இவங்க ஏன் குறி வைக்கிறாங்கன்னா, தொழில் நிறுவனங்களை அழிச்சிட்டோம் அப்படின்னா பொருளாதாரம் சிதையும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும். அமெரிக்கா வந்து எப்பவுமே நேரடியா அவன் வந்து ஒரு போர்ல இறங்கவே மாட்டாங்க. அவன் வந்து ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சான்னா அவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நாட்டை அந்த அந்த நாட்டு கையில ஆயுதத்தை கொடுத்து அடிக்க சொல்லுவான். அப்படி இல்லையா அந்த நாட்டுக்கு எதிராக எந்த ஒரு எதிரி நாடுமே இல்ல. இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நாடு வந்து பேசுறான், ஆனா அந்த நாட்டை வந்து அழிக்கணும்னு அமெரிக்கா நினைக்கிறான்னா அவன் என்ன தேடுவான், அந்த நாட்டுக்கு எதிரி நாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்பான். எதிரி நாடு எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவான்னா உள்நாட்டிலேயே எதிரியை உருவாக்குவான். உள்நாட்டிலேயே பணத்தை கொடுத்து உள்நாட்டு புரட்சி, உள்நாட்டுல நீங்க தனி நாடு கேளுங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு மூலமா மத சண்டையோ ஒரு இனக்கலவரத்தையோ உருவாக்குவான். அந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை தூண்டி விடுவான். அப்படி இல்லையா அந்த நாட்டுக்கு எதிராக பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளை தூண்டி விடுவான், வேணும்னே பணம் கொடுத்து தூண்டி விடுவான். சோ இந்த மாதிரி சூழ்ச்சி அடிப்படையில தான் அமெரிக்கா ஒரு நாட்டை வீழ்த்துவானே தவிர அமெரிக்கா ஒருபோதும் நேரடியா போர்ல இறங்கி எதுவுமே செய்ய மாட்டான். கடைசியா வந்து ஜப்பானுக்கு எதிராக செஞ்சான், அதுக்கப்புறம் வியட்நாமுக்கு எதிராக செஞ்சு தோத்து போயிட்டான். வியட்நாம்ல தோத்ததுல இருந்து அமெரிக்கா வந்து இனிமே போருக்கு போவேணாண்டா, ஒருவேளை நம்மளை தோக்கடிச்சிட்டாங்கன்னா அது நமக்கு பெரிய அசிங்கமா போயிடும் அப்படின்ட்டு அமெரிக்கா சூழ்ச்சி வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வியட்நாம்ங்கிறது ஒரு குட்டி நாடு இல்லையா? அப்ப குட்டி நாடான வியட்நாம் அமெரிக்காவை வீழ்த்து விட்டது என்ற ஒரு பெருமை வியட்நாமுக்கு வந்துருச்சு. அமெரிக்காவை எல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அமெரிக்கா முடிவு பண்ணான், இனிமே நேரடியா போர்ல இறங்க வேணாம், யார் எதிரியா இருந்தாலும் இன்னொருத்த மூலமா ஒரு அடியாள் மூலமா தான் நம்ம அடிக்கணும் அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணியிருக்கான். அதனாலதான் வந்து இப்ப ரஷ்யாவை அடிப்பதற்கு பயந்துகிட்டு உக்ரைனை தூண்டி விட்டு உக்ரைன் கையில ஆயுதத்தை கொடுத்து நீ போய் அமெரிக்காவை அடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறான். இப்ப Pakistan கையில ஆயுதத்தை கொடுத்து நீ போய் இந்தியாவை அடி அப்படின்னு தூண்டி விடுறான். ஏன்னா இந்தியாவும் பாக்கி இந்தியாவும் சீனாவும் ஒண்ணு சேர்றாங்க. சோ இந்தியாவும் சீனாவும் ஒண்ணு சேரும் பொழுது அமெரிக்காக்காரனுக்கு அங்க வயிறு எரியுது. அவன் முதல்ல என்ன நினைச்சான் அப்படின்னா இந்தியாவையும் சீனாவையும் தூண்டி விடலாம் அப்படின்னு அவன் நிறைய பிளான் போட்டு பார்த்தான் அமெரிக்காக்காரன். ஆனா அங்க ஒண்ணுக்கும் வேலை ஆகல. சோ அவன் நினைச்சது எதுவும் இங்க நடக்கல. அதனால தற்பொழுது Pakistan ஐ ஆயுதமாக பயன்படுத்துகிறான். பியூச்சர்ல இன்னும் ஒரு சில வருடங்கள்ல Pakistan இல் அமெரிக்கா தன்னுடைய படைத்தளத்தை அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவுல தன்னுடைய படைத்தளத்தை அமைப்பதற்கு அமெரிக்கா முயற்சி பண்ணாங்க, அதற்கு இந்தியா முட்டுக்கட்டை போட்டு விட்டது. இது வரைக்கும் இந்தியா ஒத்துக்க மாட்டாங்க, இனிமேலும் ஒத்துக்க மாட்டாங்க, இப்பவும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆனா Pakistan ல அமெரிக்கா தன்னுடைய படைத்தளத்தை அமைப்பதற்கு முயற்சி செய்து வருகிறது. அதற்கு இந்த ஆசிப் முனீரை வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்துறாங்க. ஆசிப் முனீர் சம்மதம் தெரிவிச்சிருவான். ஆனா Pakistan உடைய அதிபரும் பிரதமரும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. ஆனா விரைவில் Pakistan இல் அமெரிக்காவினுடைய படைத்தளம் வரும். அப்படி வந்துச்சுன்னா அது வந்து சீனாவுக்கும் ஆபத்து, இந்தியாவுக்கும் ஆபத்து. ஏன்னா சீனாவை கார்னர் பண்ணணும், சீனாவை பயமுறுத்தணும், சீனாவை ஃபியூச்சர்ல அடிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு படைத்தளம் தேவை, சீனாவுக்கு பக்கத்திலேயே வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது அந்த நேரத்துல இந்தியா தான் அவன் கண்ணில் பட்டுச்சு. இந்தியா கிட்ட கேட்டு பார்த்தா இந்தியா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தற்பொழுது Pakistan கேட்டிருக்கான், Pakistan பச்சை கொடி காட்டி விட்டது. விரைவில் Pakistan இல் அமெரிக்காவினுடைய படைத்தளம் வரும். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அவன் படைத்தளம் அமைக்கிறதுக்கு முன்னாலேயே Pakistan ஐ தூண்டி விட்டு இந்தியாவுக்கு எதிராக ஒரு போரை உருவாக்குவதற்கு திட்டம் தீட்டுகிறான் அமெரிக்கா. இந்த போரானது செப்டம்பர் மாதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப ஆகஸ்ட், சோ இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக Pakistan இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. Pakistan வந்து போர் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான், இந்தியாவும் பதிலுக்கு போர் பயிற்சி செய்யுது. எல்லையில Pakistan துப்பாக்கி சூடு நடத்திட்டு இருக்கான். மீண்டும் இந்தியா Pakistan போர் என்பதை உருவாக்க அமெரிக்கா திட்டம் தீட்டுகிறது. இந்த ஆளுக்கு எதுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்? இந்த ஆளு என்ன சொல்றான், போரை நான் தான் நிப்பாட்டினேன், அதனால எனக்கு நோபல் பரிசு கொடுங்க அப்படின்றான். இந்த ஆளு சொல்லிட்டா உடனே எல்லாரும் போரை நிறுத்திடணும். இல்ல அப்படின்னா அதை விட ஒரு பெரிய போரை உருவாக்குவான். அதுதான் ட்ரம்போட திட்டம், மன்னிக்கணும் அமெரிக்காவோட திட்டம். ட்ரம்ப்புங்கிறது அமெரிக்கா சேர்ந்தது தானே. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர்ல இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம அதிபர் இருக்கார் இல்லையா, ரஷ்ய அதிபர், அவர் வந்து போரை நிறுத்துறேன்னு ஒத்துக்கிட்டா நான் சும்மா விட்டுருவேன், இல்ல போரை நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாருன்னா விளைவுகள் மோசமா இருக்கும் அப்படின்னு அமெரிக்காக்காரன் ட்ரம்ப் வந்து சொல்றான். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா எதை நோக்கி போகுது அப்படின்னா, ட்ரம்ப் சொன்னா எல்லாரும் கேட்கணும், ட்ரம்ப் சொன்னா போரை நிறுத்திடணும், இல்லையா அதை விட பெரிய போரை ட்ரம்ப்பே உருவாக்கிடுவாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுதான் அமெரிக்கா, அமெரிக்க ஏகாதிபத்தியம் அப்படிங்கிறது இதுதான். உலகத்துக்கு நான் தான் ராஜா, உலகத்துக்கு நான் தான் நாட்டாம, நான் என்ன சொல்றேனோ அதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆதிக்க மனப்பான்மை. இந்த மனப்பான்மை இருக்கிறது அமெரிக்காவுக்கே ஆபத்தா போய் முடியும். ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்த உலக நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவை அழிச்சாலும் அழிச்சிடுவாங்க. அமெரிக்கா தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து அகம்பாவத்துல ஆடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது அமெரிக்காவை அழிவை நோக்கி இழுத்து செல்லும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஸோ இதை வந்து ட்ரம்ப் உணர்வாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் உணர்ந்து விட்டன. இந்தியா என்ற ஒரு மிகப்பெரிய சந்தையை அமெரிக்கா இழக்கிறது. இப்போ Pakistan ஐ தூண்டிவிட்டு ஒருவேளை Pakistan மூலமாக அமெரிக்கா ஒரு போரை வந்து இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விடுறாங்க, நடத்துறாங்க அப்படின்னா அது இந்திய மக்களுக்கு தெரிந்து அவர்கள் என்ன செய்வார்கள், அமெரிக்க பொருட்களை புறக்கணிப்பார்கள். அப்படி அமெரிக்க பொருட்களை புறக்கணிச்சாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அடிவாங்கும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் உணவு தொழிலா இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் குட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் நிறுவனங்களாக இருக்கட்டும், அத்தனை தொழில் நிறுவனங்களுமே வந்து அங்க முடங்கும் அபாயம் இருக்கிறது. நீங்க சொல்லலாம், யூடியூபும் வந்து அமெரிக்காவோடது தானங்க, நம்ம பேசுறதே யூடியூப்ல தாங்க. ஆமா, யூடியூப் வந்து அமெரிக்காவோடது தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்துல சொல்ல வேண்டிய கருத்துக்களையும் நாம சொல்லி ஆகணும். யூடியூப் வந்து அதை தடை விதிக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லலாம், அது வந்து ஒரு பொதுவான தளம். ஆனா அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட ஒரு அமெரிக்க நிறுவனம் தான் யூடியூப். இப்போ யூடியூப்பை தடை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அது இந்திய கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, கூகுளு, யூடியூப்பு இது எல்லாமே அமெரிக்காவினுடையது தான். ஆனா இதை எல்லாத்தையும் வந்து உடனே தடை பண்ணுவாங்களா அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது மிக குறைவு. ஆனா அதே நேரத்துல அமெரிக்காவினுடைய பொருட்களை, உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அப்புறம் அந்த பைக்கு, காரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மக்கள் புறக்கணிப்பாங்க. இதன் மீது இந்தியன் கவர்மெண்ட் ஏதாவது அதிக வரி போட வாய்ப்பு இருக்கு, இல்ல பொருட்களை தடை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது வேணா நடக்கும். ஆனா Pakistan ஐ அமெரிக்கா தூண்டி விடுறாங்கிறது தெரியுது. முதல்ல Pakistan நம்ம மேல தாக்குதல் நடத்தட்டும், அதுக்கப்புறம் என்ன கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க அப்படிங்கறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.